வணக்கம் நண்பர்களே, நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம Cheilitis, அதாவது உதடு வெடிப்பு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரியும், இதை சாப் லிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உதடு வந்து ட்ரையாக இருக்கிறது, வெடிப்பு இருக்கிறது, ரெட்னஸ், டிஸ்கம்ஃபர்ட் இதெல்லாம் இருக்கிறது வந்து நம்ம Cheilitis-ன்னு சொல்கிறோம். இதில் வந்து யூஸ்வலாக வரக்கூடிய Symptoms வந்து பார்த்தீங்கன்னா, உதடு வந்து பிளவு ஏற்பட்டிருக்கு. அந்த பிளவு வந்து கொஞ்சம் டீப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து நமக்கு ப்ளீடிங் வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உதடு வந்து சிவப்பாக இருக்கிறது, பர்னிங் சென்சேஷனோடு இருக்கிறது, இது எல்லாமே வந்து காமனான Symptoms. காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வெதர் தாங்க யூஸ்வலாக காமனான காரணம். நான் எப்போ தமிழ்நாட்டில் இருந்தேனோ அப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உதடு வெடிப்பு அப்படிங்கிற பிரச்சனை வந்து கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் வின்டர்ஸ் கூட அவ்வளவு சிவியராக இருக்காதுங்க. நான் டெல்லி வந்து 3 வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதடு இந்த வின்டர்ஸ் வந்து கொஞ்சம் சிவியராக இருக்கிறனால உதடு வெடிப்புங்கிறது காமனாக இருக்கும். ப்ளஸ் எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே நார்த் இந்தியாவில் லிப் பாம்ஸ் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக வின்டர் சீசனில். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ட்ரை ஸ்கின் இருக்கோ அவங்களுக்கு வந்து ரொம்ப காமனாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. So vitamin deficiency, B complex deficiency வந்து நம்ம ஊரில் உதடு வெடிப்பு வரதுக்கான காமனான காரணம் இருக்குது. ஸோ பி காம்ப்ளெக்ஸ் டெஃபிஷியன்சி வந்து பார்த்தீங்கன்னா உதடு வெடிப்பு, இந்த ஓரல் அல்சர் இதெல்லாம் வரவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலே வந்து இமீடியட்டாக அவங்க இம்ப்ரூவ் ஆயிடுவாங்க. டீஹைட்ரேஷன், தண்ணி போதுமான அளவு குடிக்காமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உதடு வெடிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீக்வெண்ட் லிப் லிக்கிங், இந்த உதடு வந்து இந்த மாதிரி லிக் பண்ணிட்டு இருக்குது, இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சலைவா ஆக்ட் ஆகி அதனாலையும் வந்து உதடு வந்து ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு நம்ம கண்ட்ரியில் வந்து எல்லாருக்குமே இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பட் ஆனால் ப்ரொலாங்டு சன் எக்ஸ்போஷர்னாலையோ இல்லை hot and dry weather நமக்கு தெரியும், ஓகே அந்த வெதர்னால வருது. பட் சன் எக்ஸ்போஷர் ஜாஸ்தி ஆகிறதுனால கூட உதடு வெடிப்பு வருங்க. ஓகேங்களா. ரெட்டினாய்ட்ஸ் இது வந்து ரொம்ப காமனான காசு. நான் 10th ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிம்பிள்ஸுக்கு வந்து ரெட்டினாய்ட்ஸ்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, விட்டமின் ஏ தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய செக்ரீஷன்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் கம்மி பண்ணும். ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து ரெட்டினாய்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ அந்த doctor வந்து கொடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரல் ட்ரைனஸும் வரும், ஸ்கின் ட்ரைனஸும் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் முன்னாடி இருந்து லிப் பாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த லிப் பாமும் வந்து அவங்க சேர்த்து ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. ஸோ அது வந்து ரொம்ப காமனாக வந்து வரக்கூடிய விஷயம் ட்ரக் இன்டியூஸில். ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கண்டிஷன், க்ரானிக் டிசீஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, ஸோ வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன், பாக்டீரியா இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லை வைரல் இன்ஃபெக்ஷனால, ஸோ இரிட்டன்ஸ் அண்ட் அலர்ஜன்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லிப்ஸ்டிக்லையோ இல்லை வேறு ஏதாவது பொருள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒத்துக்காத கூடிய சப்டம்ஸ் இருக்குது, அலர்ஜி காஸ் பண்ணக்கூடிய சப்டம்ஸ் இருக்குது, இல்லை இரிட்டேட் பண்ணக்கூடிய சப்ஸ்டன்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால வந்து உங்களுக்கு இந்த உதடு வெடிப்பு அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் மல்டிபிள் டைம்ஸ் இருக்குங்க. எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எக்ஸிமேட்டஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிமானா அப்படின்னா இந்த ஸ்கேலிங் வரது, இந்த மீன் செதில் ஸ்கேலிங் அப்படின்னா ஸ்கேல்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மீன் செதில் மாதிரி, அந்த மாதிரி நம்ம ஸ்கின் வந்து அந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இரிட்டன்ஸ் அண்ட் அலர்ஜன்ஸ்னால அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஆங்குலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிள்ஸ் அப்படின்னா உதடுடைய ரெண்டு கார்னர், இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராக் இருக்கும். அது யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால இல்லைன்னா விட்டமின் பி டெஃபிஷியன்சிஸ்னால ரொம்ப காமனாக இருக்கும். இன்ஃபெக்டிவ்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேங்க. வைரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பீஸ் இன்ஃபெக்ஷனால, பாக்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஸ்டெஃப்லோகோக்கஸ் ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல நேச்சுரலாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து கமென்சல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதோட இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். ஃபங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடியல் னால இருக்கலாம். ஸோ ஆக்டினிக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னதா சன் எக்ஸ்போஷர்னால வரக்கூடியது. இது வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா சன் எக்ஸ்போஷர்னால வரக்கூடியது எப்பவுமே வந்து மேலிக்னன்சி கேன்சர் காஸ் பண்ணக்கூடிய தன்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ட்ரக் இன்டியூஸ் நான் சொன்னது விட்டமின் ஏ ரெட்டினாய்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வரலாம். கிளாண்டுலாருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சலைவரி கிளாண்டோட கிரானிக் இன்ஃப்ளமேஷனால உங்களுக்கு வந்து இந்த உதடு வெடிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரானுலோமேட்டஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை இன்ஃப்ளமேஷன் ஆச்சுன்னா உங்களுக்கு வீக்கம் வரும். மல்டிபிள் டைம்ஸ் இன்ஃப்ளேம் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிரானுலோமா அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். ஸோ அதுதான் வந்து கிரானுலோமேட்டஸ்ன்னு சொல்கிறாங்க. இது யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக் கண்டிஷன்ஸ் சொன்னால் கிரான்ஸ் டிசீஸ் இருக்கிறனால அவங்களுக்கு ரிப்பீட்டடான இன்ஃப்ளமேஷன் போயிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு இது வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப காமனான Causes தான் வந்து treatment, அதுக்கப்புறமேட்டு தான் அட்வான்ஸ் போகணும். ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ரேஷன், போதுமான அளவு தண்ணி வந்து குடிக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வின்டர் கிளைமேட்ல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம யூஸ்வலாக இந்த லிப் பாம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Moisturisers, petroleum jelly, Vaseline jelly use பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்லின் ரொம்ப ஸ்மால் சின்ன சின்ன டப்பால வந்து வரும். ஸோ அது வந்து எல்லாருமே ஒவ்வொரு சீசனுக்கு வாங்கிட்டு அப்புறம் போட்டுருவாங்க, எங்கன்னு தெரியாது. ஸோ ஒவ்வொரு சீசன் வரும்போது எல்லாருமே ரிப்பீட்டடாக வாங்கிக்குவாங்க. நம்ம ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா lip cracking காமனாக இருந்தாலும் ஸ்கின் வந்து ட்ரை ஆகிறது வந்து ரொம்ப காமனாக இருக்கிறதுனால எல்லாருமே நம்ம ஊர்லேயும் வந்து இந்த வாஸ்லின் யூஸ் பண்ணுறது வின்டர் டைம்ல நம்ம பார்த்துருக்கோம். யூஸ்வலாக இல்லைனா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயம் தான் அங்கே இது ஃபர்ஸ்ட்டு. ப்ரிவென்டிவ் வராமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உதட வந்து இந்த லிக் பண்ணுறது, இந்த கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கணும். சில பேருக்கு இந்த சன் இன்டியூஸ்டு இருக்கவங்களுக்கு வந்து யாருக்கு செட் ஆகலையோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்கிரீன் இருக்கக்கூடிய லிப் பாம் வந்து இருக்குங்க, அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் யாருக்கு தேவையோ. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது அலர்ஜி காஸ் பண்ணக்கூடிய சப்ஸ்டன்சஸோ இரிட்டன்ஸோ இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்த உதடு வெடிப்பு வந்துருச்சுன்னா அது டாபிக்கல் ஸ்டீராய்ட்ஸ் வந்து உங்களுக்கு சரியாகுங்க. அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஃபங்கலா பாக்டீரியாலாம் பார்த்தா anti fungal anti bacterial cream வந்து யூஸ் பண்ணுங்க. ஃபங்கல்ஸ் வந்து யூஸ்வலாக லாங் டேர்முக்கு வந்து யூஸ் பண்ணும், மோர் தென் 14 டேஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ட்ரக் இன்டியூஸ்ட் இப்போ ரெட்டினாய்ட் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரக்ஸை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. உங்கள் doctor டிஸ்கஸ் பண்ணிட்டு ட்ரக் டோஸ் கம்மி பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி அதுக்கான treatment எடுத்துக்கோங்க. அது ஈஸிலி ரிவர்சபிள் தான். லேசர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரானிக் கிளானுலோமேட்டஸாக இருந்துச்சு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்காக லேசர் தெரப்பி பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லை வெர்மிலாலெக்டிவ் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். வேறு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவு போடுறேன். ஸோ இதே மாதிரி வேற ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் அரவிந்த். உங்கள் நல வாழ்விற்கான வன்தொண்டு. ஓம் சக்தி.